சிவச்செல்வந்த மெய்வழி சிவச்செல்வந்த அவர்கள் மெய்வழியின் மகத்துவங்கள் பற்றி முத்துப்பேரரை ஆற்றும்படி அழைக்கின்றோம்.
முத்திபூர்ணம். சந்திரவட்ட சூடாமணி சலாசனத்தின் மேலே மந்திர சயனம் பூர்த்து வளர்ந்தெழுந்திருக்கும் கோவை செந்திரு வீடுற்றோங்கும் செல்வங்கள் திரண்டு மொய்ப்ப அந்தர் மாமுகம் கண்டோங்கும் அனந்தர்கள் உரை செய்வாரே. இந்த பாடல் நம்ம தெய்வத்தினுடைய பாடல். அனந்தர்கள் வருங்காலத்தில் எம்மை பற்றியும் என் புகழை பற்றியும் அவர்கள் உரை செய்து கொண்டிருப்பார்கள் அப்படின்று அன்றைக்கே தெய்வம் தீர்க்க தரிசனமாக இப்பாடலை பாடி வைத்திருக்கின்றார்கள். அப்போ சேற்றில் முளைந்த செந்தாமரையே செவ்வந்தி பூச்சரங்களாக அமர்ந்திருக்கும் அனந்தாதி தேவர்களே, அனந்தகிகளே, கொக்கு திரள் போலே கும்பல் கும்பலாக கூடி அமர்ந்திருக்கும் எனது அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய யதார்த்த நன்மன சிங்கங்களே, மற்றும் இந்த கம்பர் அரங்கத்திலே இன்றைய தினம் இந்த மாபெரும் இந்த தெய்வீக சபையை நடாத்தி கொண்டிருக்கின்ற நமது அன்புக்கு உரிய குணக்கண்ணி அவர்களே, மற்றும் உள்ள ஏனைய பெரியோர்களே, சிறியோர்களே, தூரத்திலிருந்தும் பக்கத்திலிருந்தும் அருகாமையிலிருந்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நமஸ்காரம். இப்போ நாம் ஒரு மதத்தில் சார்ந்திருக்கோம். அது பேர் என்ன? மெய் மதம். மெய் மதம் என்றொரு சபையில் நாம் சேர்ந்திருக்கிறதுடைய அடையாளம், அதனுடைய ரகசியம், அதனுடைய பெருமிதம் என்னவென்று நாம் இப்போது உங்களுக்கு தெரியாது ஒன்றுமில்லை. இங்கே ஏற்கனவே பேச வேண்டியங்கெல்லாம் பேசிட்டாங்க. நம்ம அடியனுடைய பேச்சு ஒரு சின்ன பேச்சு. இந்த பேச்சை கொஞ்சம் நீங்கள் கேட்டுக்குங்க. மரளி கை தீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் என்பது இறுதியில் யமனிடம் சிக்கி மரண அவஸ்தையோ கசப்பு அடையாள தீட்டு பிணநாற்றமோ இல்லாமல் ஆக்கி பிணி மூப்பு சாகாடு அணுகாமல் பேரின்பம் அனுபவிக்கும் மாறாத வயதுடைய நித்திய தேகத்தில் மனிதனை புகுத்தாட்டு வைக்குகின்ற மெய் மதம் இது. இறைவனால் அனுப்பப்பெற்ற அவரவர் மத வேதங்களிலும் உள்ள நிகரற்ற உயிராணி செயல் இதுவே. இதை நிரூபணை செய்கின்றவர்களே வரிந்து நின்று கொண்டு எழுதிய எழுத்து இது.
அப்போ அவரவர் மத ஆச்சாரப்படிக்கு 69 ஜாதிகள் அடங்கிய பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கும் இந்த மெய் கை முதல் கைவரவாக வேண்டும் என்று நமது தெய்வம் இதை இயற்றியிருக்கிறார்கள். அப்படி என்றால் நமக்கு முதல் முதலிப்போ நாங்கள்லாம் நேருக்கு நேராக தெய்வ திருமுகத்தை பார்த்து அவரிடம் உரையாடி அவர் சொன்னதை கேட்டு நாங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இன்று நீங்களும் எங்களோடு இருக்கின்றீர்கள், சொல்லுவதை கேட்கின்றீர்கள். உங்களுக்கு என்ன வேணும்? யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், ஊன் பற்றி நின்ற உணருரு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே என்று திருமூலநாயனார் சொல்லியதற்கு இணங்க நீங்களும் அடக்கமாக வேண்டும். அடங்கிக் கொண்டு இருக்கின்றீர்கள், அடக்கமாக போகின்றீர்கள். இதுதான் உங்களுக்கு எங்களுக்குள்ள வித்தியாசம். அது என்ன, உங்களுக்கு ஒரு மாதிரி எங்களுக்கு ஒரு மாதிரியா? நாங்கள் நேருக்கு நேராக சந்திச்சவங்களுக்கும் ஜீவ பிரயாணம். நீங்கள் திடீர்னு எங்களை பார்த்து கேட்டு நாங்கள் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு வந்தவங்களும் உங்களுக்கு ஜீவ பிரயாணம். இது எப்படியா சாத்தியம்? சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்பதற்கு நிரூபணைகள் இருக்கின்றன. என்ன இருக்கிறது? நிரூபணைகள் இருக்கின்றன. உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ளது சமரசம். நீங்களும் அடக்கமாறீங்க, நாங்களும் அடக்கமாகறீங்க. இதுக்கு வேற என்ன சொல்றது? இதுக்கு என்ன அடிப்படை? இதற்கு என்ன அடிப்படை? படித்தவங்க இருக்கலாம், படிக்காதவங்க இருக்கலாம், தெரிந்தவங்க இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், புரிந்தவங்க இருக்கலாம், புரியாதவங்க இருக்கலாம். எல்லோரும் பார்க்குற மாதிரி நம்ம அடக்கமாகின்றோமே, அதற்கு என்ன காரணம்? ஒருத்தர் சொன்னார், நீங்கள் சொல்லுகின்றபடி நாங்கள் மூலமந்திரத்தை வாயாலை ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம், நாங்கள் மெய்வே நூலை படிக்கின்றோம், ஆலயத்துக்கு போகிறோம் வருகிறோம், ஆண்டவர்களை மிக மிக நேசிக்கின்றோம், ஆகையினாலே எங்களுக்கு இந்த அடக்கம் கிடைக்கிறது அப்படி என்று ஒரு முடிவு எடுத்துட்டார். இன்னொருத்தர் கேட்குறாரு, நான் கூட நூல் படித்தேன், வாயில் சொன்ன மந்திரங்கள் வாய்ச்சத்த பின்னே வாய்ச்சத்த பின்னே வஞ்சயமனுக்கு பதில் வந்து சொல்லுமோ. ஏங்க, நாங்கள் அன்றிலும் இந்த வரையிலும் பஞ்சாட்சர மந்திரத்தை 1008 தடவை எழுதுகிறோம். ஓம் நமோ நாராயணன் எழுதுகிறோம். நாங்களும் வாயில் தான் சொல்கிறோம். நீங்களும் மெய்யாக மெய்யாகவே சதுரிகம் கோடிகாலம் மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிக மகான்மீராக யுகவான் சாலை ஆண்டவர்களே முத்தி பால்வி நீங்களும் வாயில தான் சொல்கிறீங்க. அப்போ ரெண்டு பேரும் வாயில தானே சொல்கிறோம்.
அது எப்படி அப்போ ரெண்டு பேர்த்த வாய் செத்து போச்சு, நீ என்ன தனியாக சொல்கிறியா? அதே நாங்கள் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் அப்படி சொல்கிறோம், வாய் செத்து போச்சே, எப்படி வஞ்ச யமனாகிய அந்த மரளிக்கு அது வந்து பதில் சொல்லுமா? ஐயா, அருமையான கேள்வி கேட்டீங்க, முக்கியமான கேள்வி கேட்டீங்க. இது வேத சாட்சியோடு இருக்கிறது. அது வாய் செத்தது சொல்லுவாங்க, அது வாய் செத்த பூச்சிங்க, அது ஒன்றும் தெரியாதுங்க, மௌனமாக இருப்பாருங்க அப்படின்னு உலகத்தில் பழமொழி இருக்குது. அவன் காலையிலேருந்து சாயந்தரம் வரலாம் ஓயாமல் சொல்கிறான் மந்திரத்தை. நமக்கு என்ன சொல்லி கொடுத்தான்னா, ஏய் நேரம் கிடைக்கிற போது படுக்க போகிறார், 1.5 நிமிஷம் நேரம் 16 தடையாவது சொல்கிறான் மூல மந்திரத்தை, நான் பார்த்துக்கிறேன். 3 தடவை 4 தடவை சொல்லி தூங்கிறது, அது கூட சரியாக சொல்கிறது கிடையாது. ஆனால் இவர் கேட்குறது அடக்கம், முத்தி பூர்ணம் சொல்கிறது கூட இவருக்கு நேரம் கிடைக்கல, உடனே தூக்கம் வந்துடுது, சோக்கம் வந்துடுது. அப்போது வாயில சொன்ன மந்திரங்கள் வாய்ச்சத்துக்கு பிறகு எப்படி வஞ்ச யமனுக்கு பதில் அந்த மூல மந்திரம் சொல்லும்? உண்மை. அவன் சொன்னான், ஓம் நமோ நாராயணா சிவய நம நமச்சிவாயா என்று சொன்னான். செத்துட்டான். வாயே அவனுக்கு செத்து விட்டது. ஆனா நம்ம பிள்ளைங்க நாமெல்லாம் மூல மந்திரம் சொன்னா வாய் சாகால, வாய் மூடிக்குது, வாயை மூடிக்குது. ஆண்டவரத்திலிருந்து காஷாய தீர்த்தை வாங்கி கொண்டு வந்து, அண்ணா தெய்வம் கொடுத்தாங்க காஷாய தீர்த்தை கொண்டு வந்திருக்குன்னு சொன்னால் வாயை திறக்குது, வாயை திறக்குது. அவங்ககிட்ட சொன்ன அந்த வாயை திறக்குமா? இது தீர்த்தத்தை குடிக்குது. ஒருத்தர் நெஞ்சால வாயால வச்சிருக்கிறாரு, ஒருத்தர் நெஞ்சளவில் வச்சிருக்கிறாரு, ஒருத்தர் உள்ள தள்ளுற அளவுக்கு குடிக்கிறாரு. இப்போ 3 விதமாக தீர்த்தம் சாப்பிடக்கூடிய இந்த மகத்துவமாகிய இந்த மூல மந்திரத்தை நாம் இந்த கலிக்கடையிலே அனுபவித்து கொண்டு இருக்கிறோம் என்னால் நாம் எப்பேற்பட்ட வரப்பிரசாதிகளாக இருக்கிறோம் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். மூலம் என்பது சாதாரண மூல மந்திரம் அல்ல. நரனை மனிதனாக்கி, மனிதனை தேவனாக்கி, தேவனை வானுலகத்துக்கு எத்தி வைக்கக்கூடிய ரகசிய செயல். இதற்கு அடையாளம் தீர்த்தம் சாப்பிடுவார்கள், அவர்கள் வாய் சாகுவது இல்லை. உலகத்தான் சொல்ற மூல மந்திரம் வாய் செத்துப்படும், மூக்கிலிருந்து புழு வரும், வாய் வழியாக போகும், வாய் வழியாக இந்த உடலில் போகும், உடல் நாரம், தேரா பிணநாற்றம், சிதறிவிடும் ஜீவ வித்து, அண்டளிக்க முடியாத பெருநாற்ற பாவிகளாக ஆகிவிடுவார்கள் என்பதற்கு அடையாளமாகத்தான் அன்றே எடுத்து வைத்தார்கள் தீர்த்தம் சாப்பிடும் முறையை நம் தெய்வம் அவர்கள்.
நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லணுமே. மூல மந்திரத்தை வாயில் சொன்னால் வாய் செத்து போயிடுமே. சாகலை பாரியா, இந்த குடிக்கிறார் பாரு, கடக்கு மடக்குன்னு ஒரு சொம்பு தண்ணி குடிக்கிறார் பாருங்க. நம்ம பார்த்துருக்குறோம், கேட்டிருக்கிறோம். அப்போது செத்து போச்சா? சாகலை. அப்போ எப்பேற்பட்ட உன்னதமான அரும்பெரும் செயலாக அந்த மூல மந்திரம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதரிலும் பறவையுண்டு, விலங்குண்டு, கல்லுண்டு, மரமும் உண்டு. மனிதரிலும் நீர் வாழும் ஜாதி உண்டு, அநேக குல மனிதருண்டு. மனிதரிலும் மனிதருண்டு, வானவரும் மனிதர் போல் வருவதுண்டு. மனிதரிலே பிறப்பறுக்க வந்ததுவே அருமையென வகுத்தார் முன்னோரு. அப்போ இந்த பாடல் சிவானந்த போத்திலிருந்து நம்ம தெய்வம் நமக்கு எடுத்து கொடுத்துக்கிறாங்க. எல்லாம் மனுஷன்தான், எல்லாரும் தாய் கருவில் தான் பிறந்தோம். பிறக்கிற போது ஒன்றாக தான் பிறந்தோம். சூதுவாது இல்லாமல் ஒரே நிலை தான் பிறந்தோம். பிறந்து வளர்கிற போது மனிதரிலே பறவைக்கு இருக்கக்கூடிய குணம் இருக்கிறது. மனிதரிலே, மனித பிறப்பிலே பறவைக்கு இருக்கக்கூடிய குணம் இருக்கிறது. விலங்கு உண்டு, கல்லுண்டு, மரம் உண்டு. இப்போ சாதாரணமாக உலகத்தில் விலங்குல பல வகை இருக்குது. அதில் வீட்டு விலங்கு, காட்டு விலங்கு. காட்டு புலியை ஊட்டியில் அடைத்து கரிய சோறும் கலந்து கொடுத்தாலும் அதன் குணம் மாறுமா? மாறாது. குணம் மாறாது. இங்கே மாறணும். இப்போ ஊரில் கோயில் கட்டுறான், குளம் கட்டுறான், அம்மன் கோயில் கட்டுறான், பலிபீடம் வைக்கிறான், ஆடை வெட்டுறான், கோழியை வெட்டுறான். கேட்டால் அகிம்சை, இது பலி கொடுத்தாகணும். ஏன் காட்டில் இப்போ ஒரு சிங்கத்தை வாங்கி கொண்டு வச்சு வெட்டேன். காட்டுக்கு போய் ஒரு சிங்கத்தையும் ஒரு புலியை கொண்டு வந்து பலி கூட நான் பார்க்குறேன், நீ வீராதி வீரன் அந்த கோயிலை கட்டணுக்கு அடையாளம். போ கிட்ட போயா நீ இன்னும் பலி போட்டுரு. வந்து ஏமா வந்தோன்னே ஏய்க்கிறது பெரிய கஷ்டமா? நான் கோழியை வெட்டுறேன், ஆடு வைக்கிறேன், ஒரு புலியை கொண்டா ஒரு சிங்கத்தை கொண்டு கட்டி பலி கொடுவான் மாத்தாளுக்கு, நான் பார்க்குறேன். கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். முறைச்சை பார்த்தா ஓடி வந்துடுவான். அப்பேற்பட்ட குணம் முடியும் பயந்தாங்கொல்லி. இவன் கோயில் கட்டுறானா?
என்னடா கோயில் கட்டின? கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் உம்மலே குளங்களும் உம்மலே, நட்ட கல் பேசுமோ நாதன் உள்ளிருக்குன்னு சொல்லி வச்சிருக்காங்களே. நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. ஆகையினால மனிதரிலும் நீர் வாழும் ஜாதி உண்டு, அநேக குல மனிதரும் உண்டு, மனிதரிலும் மனிதருண்டு, மனிதரிலே மனிதருண்டு. நீங்கள் நரனாக இருந்து மனிதனாக மாறுவதற்கு எடுக்க வைத்த ரகசியம்தான் அந்த மூலமந்திரம். மூலமந்திரத்தை பிரகாச ரூபமாக கண்டவர்கள் அனந்தாதி தேவர்கள். மூலமந்திரத்தை வாயிலே சொல்லி தீர்த்தம் சாப்பிடுபவர்கள் மனிதர்கள். மூல மந்திரத்தை அல்ல தட்டுபவன் நரன், கடைசியில் ஈடற மாட்டான். ஆகையினால இந்த தேகம் எடுத்து வந்த லட்சணம் இந்த மூலமந்திரத்தை சொல்வதற்கும் இந்த மெய்யில சேருவதற்காகவே நாம் இந்த மானிட சட்டை எடுத்து வந்தோம் அல்லாது வேறு எதுக்கும் அல்ல. ஆகையினால மனுவின் பேரில் அப்போ இப்படி எடுத்து வந்த இந்த மனுஷனுக்கு மேல யாருக்கு நிறைய இஷ்டம்? நம்ம தாய் தாப்பனுக்கா, இல்லை அண்ணன் தம்பிக்கா, இல்லை நம்ம பிள்ளைங்களுக்கா, நம்ம உற்றார் உறவினருக்கா? இருக்கும் டூப்ளிகேட். கொஞ்ச நேரம் பணம் கொடுத்தா அண்ணன் தம்பி, கொண்டு வந்தாலும் கொண்டு வராது போனாலும் தாய், குலைமை செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் தோழன் அப்படின்னு பழமொழி இருக்குது. இப்போ நம்ம உயிர் காக்கக்கூடிய தோழர் யாரு? நமது தெய்வம். நமது தெய்வம். அந்த தெய்வம் நம் மீது வைக்கும் கருணை இந்த உலகத்தில் யாராவது வைக்க முடியுமா? இல்லை வச்சிருக்காங்களா? கடைசியில் இழுத்து போட்டுட்டு மூக்கை செந்தி போட்டு சேர்த்து விட்டு அழு ஒப்பாரி வைக்க வேண்டியதுதான். இங்கே ஒப்பாரிக்கு இடமே கிடையாது. அப்போது மனுவின் பேரில் இறைவன் வைத்திருக்கும் அன்பிற்கு இணையாக தாயை சொல்லலாமா? தந்தையை சொல்லலாமா? சொல்ல முடியாது. தாய் தகப்பன் நம்மிடம் வைக்கும் அன்பை விட நம்மேல் இறைவன் வைத்திருக்கும் அன்பு எண்ண முடியாத கோடி கோடி மடங்காக, கோடி மடங்குக்கு மேலாகவே இருக்கிறது. எண்ண முடியாத கோடி கோடி மடங்கு மேலாக தெரிகிறது அல்லவா? ஆம், இறைவனை நம்மை இப்படி படைத்திருக்க திடுதிப்பென்று இடையில் துர்மரணமாகி அபாய அவஸ்தைக்கு போவதுக்குமா என்று எண்ணி பாருங்கள். திடுதிப்புன்னு செத்துட்டு துர்மரணம் ஆவதற்கா நாம் உன்னை படைத்தோம்? இல்லை. அப்போ என்ன, ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அவனுடைய அறிவிலே, உள்ளத்திலே, எண்ணத்திலே இருள் கப்பி இருக்கிறது.
இருளானது மூடியிருக்கிறது. எப்படி சூரியன் உதயமானது இருள் மறைகிறதோ, உதயமானவுடனே இருள் மறைகிறதோ, எப்படி சூரியன் அஸ்தமான பிறகு மறுபடியும் இருள் வந்து கப்புகிறதோ, அப்படியே நம் அறிவிலே மாறி மாறி இந்த அறிவில் அந்த மாயை வந்து ஒட்டிக்கிட்டே இருக்குது. இது அந்த மாயை மரளியின் கை மறிவிடாமல் காப்பதற்குத்தான் இறைவன் அவதாரம் செய்து திருவுரு தாங்கி வந்திருக்காங்க நம்ம பார்த்துருக்கிறோம். அப்படி இருக்க இருள்தனை அகற்றும் ஜோதி இகபர வெளியே போற்றி அருள் தரும் ஞான தேசி சாலை ஆண்டவர்கள் அருளினாலே அருமலர் பொழியும் ஆதிமை உதய பூரண வேதாந்தத்தை நாம் போற்றுவோம் போற்றுவோம். நம்ம ஏற்றி போற்றி தொழுவது நம் வேதமாகிய ஆதிமை உதய பூரண வேதாந்தம். இன்னும் 3 இருக்குது. இதுக்கே உள்ள நோண்டி வெளியே வர முடியல. இதை விட்டுட்டு எங்கெங்கேயோ ஓடுறோம், எங்கெங்கேயோ பார்க்குறேன், என்ன கிடைக்கும்? இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே. உன்னை ஞானமாக்கவும் உன்னை தங்கமாகவும் ஆக்குவதற்காகவே நான் ஏற்றியுள்ளேன். அருள் தரும் ஆதிமை உதய பூரண வேதாந்தம் வேதாந்தத்தை போற்றி போற்றி. அப்போ அதில் போற்றலாம். முதல்ல ஒரு ஆரம்பத்தை கொஞ்சம் பார்ப்போம். முதல் பாடல். நீதி எனும் பொருளான மனுகூலத்தை நித்தியனும் நித்திய தீர்க்கே படைத்தான். ஓதீதை உணர்ந்தறியா உயிர் கோடிகள் ஊறுபட்டு அலகை நரகாலாலே ஜாதி மனு குலமனைத்தும் ஜீவன் கண்ட ஜன்ம சாபல்ய குலமாக வென்றே ஆதிமை உதய பூர்ண வேதாந்தம் அறிந்தடைந்த உயிருடலம் தேவராமே.
ஆதிமை உதய பூரண வேதாந்தத்தை அறிந்து அடைந்தவர்கள் தேவர்கள். அறிந்து அடைந்தவர்கள் தேவர்கள். தேவர்கள் என்ன என்ன காலு பூமியில் படாது, அப்படியே பறப்பாங்க, அந்தர்முகமாக பறப்பாங்க, ரெக்கை கட்டி பறிப்பாங்க, சினிமாவில் காட்சி காட்டுறாங்க, அந்த மாதிரியா இருக்குமா? அப்படி ஒரு நாளும் அப்படி அல்ல. அவர்கள் தேகம் அழியாது, மண்ணில் போட்டால் மண் தொடாது. இதற்கு பேர் அடக்கம். அடக்கமானதுக்கு முன்னே என்ன வராங்க? ஜீவ பிரயாணம். ஜீவ பிரயாணம் வேறு, அடக்கம் வேறு. இன்றைக்கு இருக்கிறாரு, நைட் 2 மணிக்கு பிரயாணம் ஆயிட்டார். நாளைக்கு 2 மணிக்கு தான் அடக்கம் பண்ண போகிறோம். அதுக்கு பேர் தான் அடக்கம். அதுக்கு தான் அந்த அடக்க நேரத்தை வச்சு தான் நம்ம மூன்றாம் நாள் கொண்டாடுறோம். அடுத்தா போல தெய்வம் சொன்னாங்க, மாங்கல்ய கிரகண விரிப்பு அப்படின்னு தெய்வம் எடுத்து வச்சுக்கிறாங்க. அது என்ன மாங்கல்ய கிரகண விரிப்பு அப்படின்னா, புருஷன் மனைவி, மனைவி இருக்கிற போது புருஷன் அடக்கமாகி போயிட்டாருனாக்கா அவர் என்ன ஆகிறாரு? அடக்கத்துக்கு போயிடுறாரு. அந்த அம்மா இருந்து என்ன பண்ணுறாங்க? வருஷப்பூர்த்தி கொண்டாடுறாங்க. அப்படி வருஷப்பூர்த்தி கொண்டாடுற போது அதுக்கு என்ன சொல்கிறாங்க ஆலயத்தில்னாக்கா, மாங்கல்ய கிரகண விரிப்பு அப்படின்னு பேர் கொடுக்குறாங்க. அப்போது அந்த அம்மா புருஷன் அடக்கமாயிட்டா நம்ம சபையில் யாரும் மாங்கல்யத்தை எடுக்கிறது கிடையாது. அந்த மாங்கல்யம் இருந்துக்கிட்டு கட்டிக்கிட்டு அவங்க புருஷனுக்கு வருஷப்பூர்த்தி கொண்டாடுற போது தெய்வம் சொல்கிறாங்க, சாதாரணமாக சூரியனுக்கோ சந்திரனுக்கோ கிரகணம் பிடிக்கிறது, அது குறிப்பிட்ட நேரம் அது மறைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் அந்த கிரகணம் விட்ட உடனே மறுபடியும் பழைய நிலைக்கு வெளிச்சத்தோடு வந்துடுது. அந்த மாதிரி கிரகண விரிப்பு போல அவர்கள் மறைந்திருந்து மறுபடியும் வந்துடுவாங்க. இதுக்கு பேர் தான் கிரகண விரிப்பு அப்படின்னு தெய்வம் சொல்லி வச்சிருக்காங்க. அப்படி இருக்க இதனை உணர்ந்த பின் எடுத்தோதிய கிரந்தம் நமது ஆதிமை உதய பூரண வேதாந்த கிரந்தகம். ஆதி கருவூரில் அங்கே குடியிருந்து நீதி எந்த நாட்டில் வந்து நெஞ்சறிந்து நேசமதாய் ஜாதி குலம் தவிர்த்து தலமும் சுழி வீடு விட்டு அந்த ஜோதிமதி நின்றிலங்கும் சுடர் வீட்டில் வந்திருந்தோம். நமக்கு 69 ஜாதிகள் அடங்கிய பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஜாதி குலம் தவிர்த்தது இந்த உலகத்தில் வேற எங்கேயாவது இருக்குமா? முஸ்லீம் பொண்ணை ஐயர் கட்டிக்கிறாரு, ஐயர் பொண்ணை முஸ்லீம் கட்டிக்கிறாரு. இப்படி ஒரு பந்தம். முஸ்லீமுக்கு பூணூல் போடுவாங்களா? பூணூலை போட விட்டு அவருக்கு பஞ்சாயத்தை சொல்லி அவர் மெய்வழி பேரின்ப மகிழ்ச்சியில் ஏற்ற பெறுகிறதுன்னு சொன்னால் இது சின்ன காரியமா? ஒரு ஐயருக்கு ஐயரு போடுற பூணில் ஒரு முஸ்லீம் எப்படியா போட முடியும்? தெய்வம் போட்டாங்களே. ஒரு நரனை மனிதனாக்கி தேவனாக ஆக்குவதற்கு ஒரு யுகம் பிரளய, ஒரு யுக பிரளயம் மாதிரி ஆகுறாங்க தெய்வம். அவ்வளவு தவத்தை நமக்குள்ளே அள்ளி தீணித்து வைத்து நல்ல கதி நில நில உலகெல்லாம் விளங்க எல்லோர்க்கும் சொல்ல என்ற இச்சை மதி குதிக்க இச்சை குதி குதி போர் கைதும் சமதானி. நம்ம நினைவில் நம்ம உள்ளத்தில் தெய்வனுடைய இச்சையும் நினைவும் ஆற்றலும் இருந்தால் நம்ம ஒரு கரை சேர்த்து விடுவார்கள் என்று சொல்லி இவ்வளவு நேரம் எனக்கு முத்தி பேருரை உரையாடுவதற்கு நேரம் கொடுத்த அன்னவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் என் நமஸ்காரத்தை பூர்த்தி செய்து கொண்டு மேலும் என்னுடைய முத்தி பேருரை மேலும் தொடரும் என்று விளைகிறேன். நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
சிவசெல்வானந்தர் உண்ட மயக்கம் தொண்டருக்கு உண்ட மாதிரி கொஞ்சம் நேரம் ஊசியை போட்டு, மருத்துவர் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஊசி போட்டு எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டார். அடுத்தாற் போல் ஒரு தெய்வ பாடல் பாடும்படி யாரோ வருவதாக இருந்தாங்க. பாருங்க.
முத்திபூர்ணம் யாகம் யாகவே சதுரங்கொடியாலும் கதற்கும் இந்த சர்வமூல மந்திர நிரூபம். பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர் ஜரஜேகாமின் தொன்மறை புகழும் தேவே. அருணடை பாதம் நோவ அடிமைக்காயிறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கணநாதா போற்றி.
இதை படிப்பவரெல்லாம் பெரியோர், இதன் பயனறிந்தோரெல்லாம் மோட்சத்துக்குரியோர், நடிப்பவரெல்லாம் கெடுவோர், உடல் தன் மலத்த பேரெல்லாம் நரகத்துக்குரியோர், இதை படிப்பவரெல்லாம் பெரியோர். நமஸ்காரம். பாரினிலே உனை போல் உலகில் தெய்வமும் உண்டோ, தெய்வமும் உண்டோ, பரந்தாமற் போலுண்டோ. பாரினிலே உனை போல் உலகில் தெய்வமும் உண்டோ. பக்தி வழி தேடுவேனோ ஆண்டவர் சொல் பாடுவேனோ, பக்தி வழி தேடுவேனோ ஆண்டவர் சொல் பாடுவேனோ, முத்தி தரும் ஈசரை கொண்டாடுவேனோ. ஸ்ரீ சௌதாரரே செல்வம் புகழும் வைகுந்த வாசரே கோரினேன் உந்தனையே. பாசவளை வீசிடும் நாரியர்கள் ஆசையால் பருவம் குலைந்து மனம் ஒன்று நின்றேன். ஐயையோ இதென்னவையோ அநியாயமாயிற்றே, அரி என்ற சொல்லை மறந்தேன். பாரினிலே உனைப்போல் உலகில் தெய்வமும் உண்டோ, தெய்வமும் உண்டோ, பரந்தாமற் போலுண்டோ. பாரினிலே உனைப்போல் உலகில் தெய்வமும் உண்டோ. எல்லோருக்கும் நமஸ்காரம்.